Chengalpattu மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் தொழிலதிபர் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டு 120 சவரன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நவீன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
1ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பாரதியார் தெருவை சேர்ந்த ரத்தீஷ் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 140 சவரன் தங்க நகைகள், 6 லட்சம் ரூபாய் ரொக்கம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக மறைமலை நகர் போலீசார் 4 தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில வந்து ஈடுபட்டிருந்தனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து விசாரணையை வந்து அவர்கள் வந்து முடுக்கிவிட்டிருந்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்த வீட்டின் வந்து சிசிடிவி காட்சிகள் இல்லாததால் அந்த பாரதியார் தெருவில் இருந்த 200க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை வந்து போலீசார் ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வில வந்து அரசு பேருந்திலிருந்து 2 நபர்கள் சிங்கப்பெருமாள் கோவில் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து பாரதியார் தெருவில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து செல்வதும், தொடர்ந்து 2 மணி நேரத்திற்கு பிறகாக அவர்கள் ஒரு மூட்டையுடன் தொடர்ந்து பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து பேருந்து ஏறி செல்வதுமான சிசிடிவி காட்சிகள் வந்து தெரிய வந்தது. அதன் அடிப்படையில அந்த அரசு பேருந்தின் நடத்துனருடனும் போலீசார் வந்து விசாரணையை நடத்தினர். அந்த விசாரணையில கடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து 2 பேர் மது போதையில் ஏறியதாகவும், அவர்கள் பேருந்தில் வரும் வழியில் சக பயணிகளிடம் தகராறில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் நடத்துனர் வந்து காவல்துறையிடம் வந்து தெரிவித்திருந்தார். தொடர்ந்து கடலூர் சென்ற தனிப்படை போலீசார் கடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து ஆய்வு செய்தனர். அதில் குற்றவாளிகளின் புகைப்படம் நல்ல தெளிவாக தெரிந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஃபேஸ் ரெகக்னைஸ் சிஸ்டம் மூலமாக இந்த குற்றவாளிகளின் புகைப்படத்தை ஒப்பிட்டு அவர்கள் யார் என்பதை போலீசார் வந்து கண்டுபிடித்தனர். அதில் வந்து குற்றவாளிகள் கடலூர் நெல்லிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த செந்தில் முருகன் மற்றும் சென்னை ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்கள் குறித்த பின்னணியை போலீசார் தொடர்ந்து விசாரித்தனர். அதில் வந்து 30க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் இருவர் மீதும் உள்ளது தெரிய வந்தது. தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட செந்தில் முருகன் கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி கிண்டியில் உள்ள ஒரு வீட்டில் கொள்ளையடித்துவிட்டு புழல் சிறையிலிருந்து வெளியில் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவர் கையெழுத்திடுவது தெரிய வந்தது. தொடர்ந்து செந்தில் முருகனை நோட்டமிட்ட போலீசார் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். அப்போது சதீஷ்குமாருடன் அவர் இருந்தபோது ஆதம்பாக்கத்தில் வைத்து அவரை வந்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில இங்கு சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில ரத்தீஷ் என்பவர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட 140 பவுன் தங்க நகைகளில 120 சவரன் ஆதம்பாக்கம் காப்பு காட்டில் வந்து புதைத்து வைத்ததாகவும் பணத்தை வந்து ஆடம்பரமாக செலவு செய்ததாகவும் அவர்கள் வந்து தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில ஆதம்பாக்கம் காப்பு காட்டுக்கு சென்ற போலீசார் அங்கிருந்து நகைகளை தோண்டி எடுத்து தற்போது காவல் நிலையம் எடுத்து வந்து விசாரணையை வந்து முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் வேறு யாரேனும் தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தும் விசாரணையானது நடத்தப்படுகிறது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட